Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், ஸ்பெஷலான rasi palangal எல்லாத்தையுமே டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். அப்போ தான் புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நமது rasi palangalஐ நீங்கள் தவறாமல் நீங்கள் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். எனவே இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி விட்டு நம்ம சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் முழுவதும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினமாக அமையுதுங்க. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான சில விஷயங்களை கவனிக்கும் போது உங்களுடைய நாள் மிக அழகாக மாறும். அது விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் இன்றைய தினம் பேச்சில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. இன்றைய தினம் நிதானித்து பேசணும். அக்கம் பக்கம் பார்த்து பேசணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த இடத்துல இருக்கிறீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்க பேச்சை அமைச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. மேலும் தேவையில்லாத வார்த்தைகளும் பயன்படுத்த வேண்டாம். கனிவா அன்பா எல்லாரு கூடயும் பேசி பழகுறது நல்லது. முடிந்த வரைக்கும் அன்பா கனிவா பேசுங்க. அப்படி முடியாத சூழ்நிலை ஏதாவது இருக்கு அப்படின்னா, கோபப்படுற மாதிரியான சூழ்நிலை இருக்கு அப்படின்னா நீங்க அந்த நேரத்துல அமைதியா இருந்துறது பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. இந்த தினம் யார் கூடயும் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு நீங்க என்ன வாக்குவாதங்கள் பண்ணாலும் அது எடுபடாமல் போகும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கான நேரம் வரும் வரை நீங்க காத்திருப்பது நல்லது. நீங்க பாட்டு வார்த்தைகளை அள்ளி விட்டுறக்கூடாதுங்க. நான் பாத்துக்கிறேன், நான் உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு யாருக்கும் எந்த வாக்குறுதிகளும் இன்றைய தினம் நீங்க அதிகமாக கொடுத்துடக்கூடாது. மேலும் தீய சொற்களை பயன்படுத்தக்கூடாதுங்க. அமைதியாக இருந்து உங்களது காரியங்களை நீங்க வந்து சிறப்பாக செய்து முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். காரியங்களை மட்டும் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணா இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வார்த்தைகளை கவனமா இருக்கணும். ஏன்னா பேச்சை குறைச்சிக்கிட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனையை சால்வ் ஆகி விடுங்க. உங்களுடைய சமயோசித புத்தி மற்றும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாக உங்க காரியங்களை வந்து சிறப்பாக உங்களால் வந்து செய்ய முடியும். உங்களது காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமான ரெகுலரான வேலைகளை மட்டும் தான் செய்யணும். புதுசாக எதுவும் இன்னைக்கு ஆரம்பிக்க வேண்டாங்க. அதற்கு உகந்த நாள் அல்ல இது. அதனால நீங்க செய்யக்கூடிய வழக்கமான வேலைகளை இன்னைக்கு தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு வெற்றிகள் உறுதியாகும். சில வேலைகள் இழுபறியாக கூட மாறலாங்க. அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க.
இன்றைய தினம் நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், அது ரெண்டாவது விஷயம். ஏன்னா கடந்த காலங்களில் நீங்க ஏதாவது அதிகமாக செலவு பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய பலன் வந்து இன்னைக்கு தெரியும். கொஞ்சம் நெருக்கடியான சூழல் ஏற்படலாங்க. இந்த மாதிரி சூழலில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பணத்தை வந்து வெளியே எடுக்க வேண்டாம். முக்கியமான அவசியமான செலவுகளை மட்டும் செய்யுங்க. மற்ற செலவுகளை நீங்க தள்ளி போறது நல்லது. பட்ஜெட் போல செலவு பண்ணுங்க நண்பர்களே. மேலும் உங்க பணத்தை வந்து யாராவது வந்து எதுலயாவது இன்வெஸ்ட் பண்ண சொல்றாங்க அப்படின்னா அவங்க மற்றவங்க பேச்சு கேட்டுட்டு உங்க பணத்தை எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இன்னைக்கு பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணுங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. அதனால நீங்க வந்து தவறான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. முதலீடுகள் எதுவுமே இன்னைக்கு செய்ய வேண்டாம். இன்றைய தினம் தொழில ஒரு ஃபிக்ஸ்டான அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படலாங்க. செலவினங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து பணம் தேவைப்படுற அளவுக்கு கிடைக்காமல் போகலாம். அதனால நீங்க வந்து பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணுங்க. முக்கியமான வேலைகள் எதுவுமே இன்னைக்கு ஆரம்பிக்க வேண்டாம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே பொருந்துங்க. குறிப்பாக உங்களது மனம் குறைந்த காதலருடனான காதல் உறவு வலுப்பெறணும் அப்படின்னா இன்னைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வார்த்தைகளில் கவனமாக இருக்கணுங்க. அன்பாக கனிவாக பேசுங்க. இல்லைன்னா அமைதியாக இருந்துறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். ஸோ இந்த விஷயங்களை வந்து எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சொந்த பந்தங்கள் மத்தியிலும், உங்களது வியாபாரத்திலும், உங்கள் அலுவலக பணிகளிலும், உங்களது நெருக்கமானவர்கள் மத்தியிலும் வந்து இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். மேலும் பேராசைப்படக்கூடாது. சில பேர் உங்கள் ஆசையை தூண்டி விட்டு உங்கள் பணத்தை வந்து தவறான வழியில வந்து இன்வெஸ்ட் பண்ண வைத்து உங்களை லாஸாக வைக்க முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு நீங்கள் சாப்பிட்றது நல்லது. வெளியில ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது நல்லதுங்க. தூக்கத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. இன்றைய தினம் அளவுக்கு அதிகமாக தூங்கவும் கூடாது. கண் முழித்து அதிகமாக நேரத்தை வந்து வே நீங்கள் வந்து வேலை பார்க்கவும் கூடாதுங்க. கொஞ்சம் நேரத்தை தூங்கி நேரத்தில் எந்திரிக்கிறத வழக்கமாக்கிக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்கள் காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்கு சின்ன சின்ன இழுபறிகள் ஏற்பட்டாலும் அதை நினைத்து நீங்கள் மனமுடைந்து போக தேவையில்லைங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துக்கு கவனம் கொடுக்கணும். உங்களது ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் அலர்ஜி உணர்வுகளை தவிர்த்து விடுங்கள். மேலும் இன்றைய தினம் ஓவர் வெயிட்ல தூக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் புத்தி வேலை செய்யாது கோவப்படுற நேரத்தில். அதனால் நீங்கள் கோபத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் ராஜாங்கிற அளவுக்கு இன்றைய தினால் வந்து நீங்கள் சிறப்பாக வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது மனக்குறந்த காதலரிடமிருந்து நல்ல ஒரு இதமான அணைப்பை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. திருமணமானவர்கள் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய தினம் அதற்கு நீங்கள் வந்து சிறப்பாக மெயின்டைன் பண்ணணும். குடும்ப வாழ்க்கையை வந்து சிறப்பாக நீங்கள் பராமரிக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் பொறுமை தேவை, நிதானம் தேவை, அவசரப்பட வேண்டாம். சில காரியங்களை வந்து உங்களுக்கு சீக்கிரமாக முடிக்கணுங்கிற துரிதப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் நீங்கள் வந்து ஒவ்வொரு காரியமாக முடிங்க. நிறைய காரியங்களை வந்து ஒரே நேரத்தில் ட்ரை பண்ண வேண்டாங்க. ஒவ்வொரு காரியமாக முடித்து அதில் நீங்களே ஒரு ரீசெக் பண்ணிட்டு அடுத்த காரியத்துக்கு போகிறது நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் முழுவதும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ரெட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் நம்பர் ஒன்னை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதில் நினைச்ச சில காரியங்கள் நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால அலைச்சலை நீங்கள் தவிர்ப்பதற்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைக்கு வியாபார ரீதியாக கூட உங்களுக்கு கொஞ்சம் பயணங்களுக்கான அலைச்சலுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவேகம் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. இன்றைய தினம் சமுதாய பணிகளை ஈடுபடும்போது கூட நீங்கள் வந்து உதவி செய்யும்போது கூட கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கு புதுவிதமான சூழல் ஏற்படுங்க. கிடைக்கக்கூடிய புது சூழலை வந்து நீங்கள் பெஸ்ட்டாக உங்களுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. பொறுமையாக நிதானித்து வேலை செய்யுங்க, விவேகம் தேவை. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் வந்து அதை எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஓவராக ஸ்ட்ரெச்சப் பண்ணிட்டு ஓவராக ஒர்க் அவுட்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். கொஞ்சம் நீங்கள் நிதானித்து செயல்படுங்க நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க இன்றைய தினம் நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்றுங்கள், வெற்றிகள் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.